ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே.
ஆ ஆ நீங்க இந்த மதரசா வாரத்துக்கு முந்தி ஏன் வந்தீங்க?
எனக்கு பிடிக்கும்.
எப்படி பிடிச்சிருந்துச்சி?
ஃபேஸ்புக்கில் போடாமல் எனக்கு பிடிக்கும்.
ஃபேஸ்புக்ல பார்த்து பிடிச்சிருந்துச்சா? மாஷா அல்லாஹ். இந்த நாய் வாளுக்கு எவ்வளவு தின்ன கொடுத்தீங்க? இந்த மாட்டா சல்லி அனுப்பி இந்த நாய் வாளுக்கு, இந்த நாய் வாளுக்கு, இந்த சக்கிலிய நாய் வாளுக்கு, இந்த சக்கிலிய தோட்டல நான் பொறுத்து வளர்ந்த கம சக்கிலிய வேச புள்ள என்னைய திட்டுட்டு இந்த நாய் வாளுக்கு கஞ்சா தூள் ஐஸ் புள்ள கொடுத்தீங்க. இந்த தோட்டத்துல உள்ள இந்த பீஸா மக்காம்ல உள்ள நாய் வாளுக்கு தின்ன கொடுத்தீங்க. இன்னொருத்தன் அனுப்பி, இன்னொருத்தன் அனுப்பி வாடா வா மக்காமுக்கு எவன் ஆய்ந்தாலும் வா, எவன் ஆய்ந்தாலும் வா. முஸ்லீமா முஸ்லீம்ல சண்டி ஒத்த வாடா வாடா முஸ்லீம்ல சண்டி ஒத்த வா வா பேய் ஏறிக்கிறேன் வா வா முஸ்லீம் வா, பத்து லட்சம் முஸ்லீம் வா வாடா வா. எல்லாத்துக்கும் சந்தோஷமா? இன்னொரு தடவை சந்தோஷமா? ஊட்ட விட சந்தோஷமா இருக்கிறீங்களா? மாஷா அல்லாஹ். வேற யாரு புதுசா வந்தவங்க இருக்கிறீங்க? நீங்க எப்படி இந்த மதரசாக்கு விருப்பத்தோட வந்தீங்க? எப்படி வந்தீங்க?
ஃபேஸ்புக்கில் ஓடி.
பேஸ்புக்ல போட்டு பாத்தீங்களா? நீங்க என்ன
இன்னொரு பிச்சைக்கார நாய் உண்டு. நாய்மா ஈஸ்டர்ன் பக்கமாக கிட்ட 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 விற்பான். ஓ இவட்ட உம்மா வந்து கடைசியா எங்களோட வீட்டுக்கு தான் எங்களோட வாப்பாவோட வந்துட்டு போனாங்க. அந்த டைம்ல இவட்ட உம்மா என்னைய எங்களோட உம்மா வாப்பாவோட இருந்து போன டைம் ஃபேனை கொடுத்துட்டு போனாங்க. நான் ஃபேனை வச்சுட்டேன். பிச்சை வேச புள்ள படிக்கிறதே யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டு அதுல வேற மத்தவன்ட்ட பிச்சை கேட்குறேன். கே பிச்சையெல்லாம் கேட்டு போதாததுக்கு அதுல வேற தெனாவெட்ட பார்க்கணும். Ashif aslam இவர்கிட்ட ஃபேனை களவெடுத்துட்டாரோ. ஓ இவர்கிட்ட வீட்டுக்கு போனார் Ashif aslam. பேட்டியோட தங்கச்சியோட இங்க போல வீட்டுல உள்ள ஃபேனை கழட்டிட்டு வந்துட்டாரு. பிச்சை வேச புள்ள இது. இது ஒருத்தர் ஒரு இதோண்டு இருக்குதுனா நான் யார்கிட்ட எடுத்து கொடுக்குறேன், கொடுப்பேன், எனக்கு விருப்பமா இருந்தா கொடுக்க மாட்டேன். அடே நீ கேக்குறதே பிச்சையேடா எனக்கிட்ட வந்து அதுல வேற உனக்கு தெனா வெட்டா? எப்படி பிச்சை வேச புள்ள இதெல்லாம் எப்படி பிச்சை? நாங்களே இன்னொருத்தண்டேது பிச்சை எடுத்து கொடுக்கு, அதுல இது வேற ஒரு பிச்சை. இந்த பிச்சை பிச்சையை கேட்டுட்டு அதுல வேற ஒரு பெரிய பேச்சு.
எல்லாத்துக்கும் சந்தோஷமா? இன்னொரு தடவை சந்தோஷமா? ஊட்ட விட சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்க என்ன கதை? பேஸ்புக்ல உம்மா பார்த்து போட்டியா? ஆ, அப்ப உங்களோட உமாக்கு விருப்பமா இங்க போடுறீ? சந்தோஷமா? ஆ?
பொண்ண நாய் இதுக்கு தான் ஏசுறேன் ஒழுங்கு இல்லைன்னு.
ஓகே, சும்மா பீ வாய் பேசாம என்னமோ வாயில கீறுவேன் சூத்துல கீறுவேன், நீங்க கீத்தி காட்டுங்களே பாப்போம். மக்காமில் தான் இருக்கிறேன், டொக்கு தருவன்.
அதான் பஸ்னா கேட்கணே, உன்னோட உம்மாக்கு உன்னை உன்னோட வாப்பா ஓத்து பெத்து இருந்தா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா, உம்மாவுக்கு என்ன தலைகீழ இருந்தாலும் ஒரு புண்டையும் செய்யலாம். ஒரே ஒரு விஷயம்
உங்க எல்லாத்துக்கும் சந்தோஷமா? இன்னொரு தடவை சந்தோஷமா? ஆ ஆ ஒன்றுமில்ல. அல்ஹம்துலில்லா, இதே போல சந்தோஷமா இருக்கணும். மறுபடி சொல்லுங்க, நான் இந்த மதரசால ஈக்கணுமா வானமா? ஆ ஆ
உங்களோட மேல நான் கம்ப்ளைண்ட் போட்டு ஒஃபிஷியலா உன்னை இந்த நாட்டுக்கு வரதோ இல்லையோ, உன்னோட உம்மாவையும் வாப்பாவையும் நான் உன்னோட வீட்டுலேருந்து தூக்குவேன். இதை நான் பயப்படாமல் சொல்கிறேன். இன்றைக்கு நல்ல நினைவு வச்சுக்கோ, இதை நல்ல நினைவு வச்சுக்கோ. ஹை ப்ரெஷரில் கொண்டு போவேன். எனக்கும் பேக்ரவுண்ட் இருக்குது, எனக்கும் எல்லாம் இருக்குது. நீ நினச்சி உள்ள வானம் ஒன்றும் இல்லாதவன் என்று என்ன
இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
ஓஹோ,
இப்ப சொல்லுங்க, சோனவன் யாரு? சோத்து மாடா இல்லையா?
ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தான்டா அந்த குரங்கு.
நானா? ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
உங்களோட உமாக்கு விருப்பமா இங்க போடுறீ? சந்தோஷமா? ஆ அல்ஹம்துலில்லா, இதே போல சந்தோஷமா இருக்கணும்.
இந்த நாதாரிட கேவலம் கெட்ட வீடியோக்கள் எங்களோட சேனல்ல இருக்கணுமா வாணுமா?
அல்ஹம்துலில்லா, இது போதும் பாப்பா எனக்கு.
இவன்ட தூசணம் எப்படி, மொல்ல மாதிரித்தனம் எப்படி, பித்தலாட்டம் எப்படி? இவனை போலீஸ்ல பிடிச்சி கொடுப்போமா? இவன் ஜெயிலில் இருக்கணுமா வானமா?
ஆ வேற சந்தோஷமா?
இந்த கேவலமான வீடியோக்களால் இவனுக்கு எங்கேயுமே போகல. இப்ப இந்த மதரசால தான் டைலாக் போட போறான். ஈக்கட்டுமா தேவையில்லையா?
ஆ ஆ ஒன்றுமில்லையே. மறுபடியும் கேக்குறேன், இந்த மதரசால நான் இருக்கணுமா வானாமா? ஆ ஆ
நாள் ஆக்கி கொடுத்தேன். இப்ப திடீர்னு சொல்றேன் சோத்துல பண்டி இறைச்ச போட்டேன்னு சொன்னா பயந்துடுவீங்களா?
இன்னொரு தடவை.
ஆ? ஆ? ஆட்டிறைச்ச போடல, பண்டி இறைச்ச போட்டேன்னு சொன்னா
இன்னொரு தடவை.
தெரியும். என்னத்துக்கு தெரியுமா? எனக்கு நன்மை தேவையில்ல, ஒரு நன்மை வல்லாயில சீன்னு சொல்றேன், ஒரு துளி இல்லடா எனக்கு இல்ல இல்லடா. நீங்க நம்புற படைச்ச ரப்புன்ற ஒருத்தன் உண்மையானவனாக இருந்தா, உண்மையானவனா இருந்தாடா, அல்லான்ற ஒருத்தன் உண்மையானவனா இருந்தாடா. இல்லாட்டி நான் இப்ப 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 எனக்கு வார பேச்சு இல்லடா, நான் அல்லாவை நம்ப மாட்டேன்டா, பிலீவ் பண்ண மாட்டேன்டா. இதுக்கு போற வார காலத்துல உண்மைக்குண்டா. அப்ப வந்து என்னத்தடா புடுங்குவீங்க? ஆ என்னத்தடா புடு? சத்தியமாடா நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, படைச்ச ரப்ப பிலீவ் பண்ண மாட்டேன்டா, இஸ்லாம் மார்க்கத்தை பிலீவ் பண்ண மாட்டேன்டா. தெரியுமா?
நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, எனக்கு தேவையே இல்லடா இந்த மார்க்கம். உண்மையை சொல்றேன்டா, சிறுக்கா பரவாயில்லடா இந்த பேச்சு, சிறுக்கா இந்த சிறுக்கா போயிட்டு போட்டுண்டா. என்னடா நடக்க போகுது? நீ எல்லாடா என்ன நன்மையை பாவத்தை தான் அளக்க போறோனோல். நீங்க எவனாவதாடா என்னைய வந்து என்ன என்ன வலது கை சொல்றது கையில இருக்கிற மலக்குமார்கள். நான் இப்ப சொல்றேன்டா, உண்மையண்டா. சில வேளையில நான் யோசிக்கிறேன், உண்மையாடா? இப்ப யோசிக்கிறேன்டா, இந்த மார்க்கம் உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா?
இன்னொரு தடவை.
ஆ? நான் திண்டிக்கிறேனாடா உங்களோட சல்லிய?
இன்னொரு தடவை.
வீடியோ வாலிங்க உங்களை இருபத்தையாயிரம் ரூபாய் திருப்பி தாரேன்.
சரி.
நான் சொன்னேன், இங்க வாங்க, நான் உங்களோட ஸ்கூலை கேவலப்படுத்த ஸ்கூலுக்கு வந்து வீடியோ வீடியோல கூட சொல்றேன், உங்களோட ஸ்கூலால தந்த சல்லித்தான், உங்களோட ஊர் மக்கள் தந்த சல்லித்தான் வாங்கி கொடுத்தேன்.
ம்ஹ்ம். ஆ. ஆ.
நான் வீடியோ அழிக்க மாட்டேன். இல்ல எங்க நான் பெரிய கோடீஸ்வரன் காரிக்கு. நான் சொன்னா நீங்க கோடீஸ்வரனா? அப்ப உங்கள்ட்ட கார் இருக்குதா வேணிக்குதா?
ஆஹா.
அப்ப ஒரு லட்சம் ரூபாய் தாங்க நான் வீடியோ அழிக்கிறேன்.
ஆ. சரி, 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 சரி.
நான் சொன்னேன், நீ தான் கோடீஸ்வரன் யார் யார்
ஓ.
நீ கத்த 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 நானும் பே சிரிப்பு நீ பே சிரிப்ப தெரியுமா?
ஒரு லட்சம் ரூபாய் தாங்க. நான் சொன்னேன், நீ ஒரு லட்சம் ரூபாய் தந்து இல்ல ரெண்டா.
நீங்க நான் தாடி வச்ச கைக்கு நீங்க ஆஜியாராவே இல்லை. நாடு ஆடுதான், பே பே தான், பௌ பௌ ஆவே ஆடு. எப்படி ரீப்ளே உங்களுக்கு? பே எப்படி ரீப்ளே? எப்படி ரீப்ளே? நீங்க கத்தினதுக்கு நாங்க உங்களுக்கு தர ரீப்ளே. என்ன பேர் வச்சிருக்கீங்க? One Nas.